எடப்பாடியிடம் பிரேமலதா பெட்டி வாங்கியது உண்மைதானா? உளறி கொட்டிய பிரேமலதா...விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்குமா? தேமுதிக என்கிற கட்சியை தொடங்கி முதல் தேர்தலிலேயே 8.3% வாக்குகள், அடுத்த 5 வருடத்தில் எதிர்க்கட்சி தலைவர் என மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்த விஜயகாந்த் அடுத்தடுத்த தேர்தலில் படுதோல்வியை சந்தித்து 2021 தேர்தலில் வெறும் 0.43% பெற்று நோட்டா பெற்ற 0.75% வாக்குகளை விட மிக குறைவான வாக்குகள் பெற்று விஜயகாந்த் அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்ததில் முக்கிய பங்கு விஜயகாந்த் மனைவி பிரேமலதா மற்றும் அவரது மைத்துனர் சதீஷ் ஆகிய இருவருக்கும் தான் என கடும் விமர்சனம் உண்டு. இரண்டு திராவிட கட்சிகளும் திருடர்கள் என பகிரங்கமாக பிரச்சாரம் செய்து அரசியல் மாற்றத்தை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என பிரச்சாரம் செய்த விஜயகாந்த் உடல்நலம் சரியில்லாமல் போக தேமுதிக கட்சியை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த பிரேமலதா மற்றும் அவரது தம்பி சுதீஷ் இருவரும் 2019 நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி ஒவ்வொரு தேர்தலிலும் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளிடமும் கூட்டணி பேரம் பேசுவது, எங்கே பேரம் அதிகமாகிறது அங்கே கூட்டணி அமைப்பது என்பது தொடர்ந்து அரசியல் வட்டாரத்தில் வைக்கப்படும் குற்றச்சாட்டு. இந்த நிலையில் விஜயகாந்த் மரண தருவாயில் அவருடைய கடைசி காலகட்டத்தில் கூட அவரை நிம்மதியாக ஓய்வெடுக்க வைக்காமல் தன்னுடைய அரசியல் பேரத்திற்காக விஜயகாந்தை சித்திரவதை செய்வது போன்று அலைக்கழிக்கிறார் என பலரும் கோபத்துடன் அப்போது விமர்சனம் செய்யும் வகையில் பிரேமலதா தேமுதிக செயற்குழு கூட்டத்தை அவசர அவசரமாக ஏற்பாடு செய்து நடக்க முடியாமல் இருந்த விஜயகாந்தை வீல் சேரில் மேடைக்கு அழைத்து வரப்பட்டு அங்கே நாற்காலியில் விஜயகாந்த் அமர வைக்க பின்னால் இருவர் எங்கே விஜயகாந்த் சரிந்து விழுந்து விடுவாரோ என்று அவரை பிடித்து கொண்டே இருந்தபோது பிரேமலதா தன்னுடைய அரசியலுக்காக இப்படியா ஓய்வில் இருக்க வேண்டிய மனுஷனை படாத பாடுபடுத்துவதா என கண்கலங்கி ஆதங்கப்பட்டவர் ஏராளம். இப்படி விஜயகாந்த் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தபோது அரசியலுக்காக படாத பாடுபடுத்துகிறார் என கடும் விமர்சனம் எழுந்த நிலையில் தற்பொழுது விஜயகாந்த் இறந்தும் அவருக்காக கூடிய மக்கள் கூட்டத்தை தங்களுக்கான அனுதாபமாக மாற்ற விஜயகாந்த் குடும்பத்தினர் அரசியல் கணக்கு போடுவதாக பலரும் விமர்சனம் செய்து வந்த நிலையில் எந்த அதிமுக அமைச்சர்களை பார்த்து சட்டசபை தேர்தலில் நாக்கை துருத்தி சண்டையிட்டு அதிமுக கூட்டணியில் இருந்து விஜயகாந்த் வெளியே வந்தாரோ அதே அதிமுகவுடன் தற்போது பிரேமலதா கூட்டணி வைத்துள்ளார். மேலும் விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவப்படுத்திய பாஜகவுடன் தான் பிரேமலதா கூட்டணி வைப்பார் என எதிர்பார்த்த நிலையில் எடப்பாடியுடன் ஏன் கூட்டணி வைத்தார் என்பதற்கு பாஜகவில் 4 சீட் மட்டும்தான் தருவதாக சொன்னார்கள். ஆனால் எடப்பாடி சீட் மற்றும் பெட்டி தருவதால் அங்கே கூட்டணி சேர்ந்து விட்டார் என அரசியல் விமர்சகர்கள் பலரும் கருத்து சொல்லி வந்தார்கள். அந்த கருத்து உண்மையாகும் பட்சத்தில் தற்பொழுது பேட்டி ஒன்றில் பிரேமலதா உளறி கொட்டியுள்ளார். அதில் இம்முறை கூட்டணியில் எங்களுக்குரிய மரியாதையும் அதற்குரிய தொகையும் கிடைத்துள்ளது என உளறிய பிரேமலதா பின்பு சுதாரித்துக் கொண்டு அதற்குரிய சீட்டும் என பேச்சை மாற்றினார். இந்த பேட்டி வைரலாகி வரும் நிலையில் அப்படியானால் எடப்பாடியிடம் பிரேமலதா பெட்டி வாங்கியது உண்மைதானா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் விஜயகாந்த் அனுதாபத்தை பயன்படுத்தி பேரம் பேசி பெட்டி வாங்கி கூட்டணி அமைக்கும் பிரேமலதா மற்றும் அவரது தம்பி சுதீஷ் ஆகிய இருவருக்கும் தக்க பாடம் புகட்டும் வகையில் உங்களை புறக்கணிப்போம் என தேமுதிக போட்டியிடும் தொகுதிகளில் மக்கள் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?